நான் என்னோடய வாழ்க்கையில் நான் அடைய விரும்புகிற ஒரே ஒரு இலக்கை மட்டும் சூஸ் பண்ண போகிறேன். அந்த இலக்கு சம்மந்தமாக அடுத்த தொண்ணூறு நாட்களுக்கு என் சிந்தனைகளையும் செயல்களையும் வச்சுக்க போகிறேன். இந்த தொண்ணூறு நாட்களில் எந்த விதமான எக்ஸ்கியூசஸ்க்கும் ஆப்ஷனே கிடையாது. ஒரு அக்ரெசிவான நைன்டி டேஸ் ரொட்டீன்குள்ளே தான் நான் போக போகிறேன். இது நான் தனியாக பண்ண போகிறதில்ல, என் கூட சேர்ந்து உங்களுடைய இலக்குகளை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கிட்டு ஸ்ட்ரக்சர்டாக இந்த நைன்டி டேஸ் ரொட்டீனை நீங்களும் பண்ண முடியும். ஒரு விஷயத்தை உங்கள் வாழ்க்கையில் ஆரம்பித்து நீங்கள் தவற விட்டுக்கிட்டே இருக்கீங்க, லைஃப் ரொம்ப லேட் ஆகிட்டே போகுது, எனக்கு வந்து நிறைய விஷயம் முடிக்க வேண்டியது இருக்குது, டைம் இல்லைன்னு நினைக்கிறீங்கன்னா இந்த நைன்டி டேஸ் சேலஞ்ச் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த சேலஞ்ச் பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது வந்து மேனிஃபெஸ்டேஷன் ப்ராக்டிஸ் கிடையாது. இதில் நீங்கள் டீடாக்ஸ் பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும், ஒன்றுமே இல்லை. இது ஒரு க்ளீன் நைன்டி டேஸ் சேலஞ்ச். இது ரொம்ப அக்ரெசிவாக இருக்க போகுது. நான் வந்து சாஃப்டான பர்சன், நான் வந்து எதையும் பொறுமையாக தான் பண்ணுவேன், எனக்கு வந்து எக்ஸ்கியூஸ் இருக்குது, நான் வந்து என் லைஃப்பை தள்ளி போட்டுருவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த ப்ராக்டிஸ்க்கு வர முடியாது, வரவும் வேண்டாம். ஏன்னா இது மேனிஃபெஸ்டேஷன் மாதிரி உள்ள நம்ம சிந்தனைகளை மாற்றி ஒரு ப்ரிப்பரேஷன் பண்ணி அதெல்லாம் கிடையாது. ஃப்ரம் டே ஒன் இது ஹார்ட் கோர் ஆக்ஷன் பேஸ்ட் ரொட்டீனாக இருக்க போது. ஆனால் இதில் ஒரு விஷயம் கேரண்டி பண்ண முடியும். நீங்கள் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தள்ளி போட்டிருக்கிற விஷயம், இல்லை நீங்கள் செஞ்சு முடிக்கிறதுக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை மூணு வருஷம் ஆகும்னு நினைக்கிற விஷயத்த கூட ஒரு கைண்ட் ஆஃப் டைம் லைனை ஷ்ரிங்க் பண்ணுற மாதிரி ஒரு தொண்ணூறு நாட்களுக்குள்ளே அடைச்சி அதை நீங்கள் முடிக்க முயற்சி பண்ண போகிறீங்க. ஸோ இந்த ப்ராக்டிஸ் டெஃபினெட்லி ஒரு அக்ரெசிவாக இருக்க போது, சாஃப்டாக இருக்க போகிறது கிடையாது. முக்கியமாக இருபத்தோரு வயசுக்கும் கீழே இருக்கிறவங்க இந்த கோச்சிங்கில் ஜாயின் பண்ணவும் வேண்டாம். ஸோ நான் எந்த சேலஞ்ச் பற்றி பேசிகிட்டு இருக்கேன்னா, அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி நான் ஸ்டார்ட் பண்ண போகிற இந்த god mode challenge பற்றி தான். இதை நான் தனியாக பண்ண போகிறதில்ல, காஸ்மோஸ் கம்யூனிட்டியில் எல்லோரும் சேர்ந்து தான் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி கோஸ்ட் மோட் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, மாங்க் மோட் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுவுமே மேனிஃபெஸ்டேஷன் பயிற்சி கிடையாது. ஸோ காட் மோடுமே பார்த்திங்கன்னா மேனிஃபெஸ்டேஷன் கிடையவே கிடையாது. ஸோ தொண்ணூறு நாட்களுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் ரொட்டீன் நான் கொடுப்பேன். அந்த ரொட்டீனுக்குள்ளே வீக்லி ரிவ்யூஸ் இருக்கும், டெய்லி ரிவ்யூஸ் இருக்கும். உங்களோட ப்ராக்ரஸை நீங்கள் கம்யூனிட்டியில் ஷேர் பண்ண முடியும், எங்கிட்ட கொஷின்ஸ் கேட்டுக்க முடியும். அண்ட் தொடர்ந்து இந்த பயிற்சியை தொண்ணூறு நாட்கள் முடிக்கும்போது நீங்கள் லைஃப்பில் ஒரு டைம்லைன் வேகமாக கடந்த மாதிரி ஒரு ஃபீல் வரும். காரணம் என்னென்னா இந்த ப்ராக்டிஸோட ஸ்ட்ரக்சர் அப்படி. சரி, இது எப்போவுமே ட்ரை பண்ண தானே, நம்ம வந்து ஒரு பயிற்சி எடுப்போம், ஒரு பத்து நாள் பண்ணுவோம், அப்புறம் விட்டுருவோம். சில பேர் இருபது நாள் பண்ணுவாங்க, விட்டுருவாங்க, அப்படி தானே அப்படின்னா இந்த பயிற்சியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பாதியில் விடுறதுக்கான ஸ்ட்ரக்சர் கிடையவே கிடையாது. ஸோ நான் விட்டு திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணலாமான்னா கண்டிப்பாக அதுக்கும் பாசிபிள் இல்லை. ஸ்டார்ட் டு எண்ட் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இப்போ என் கூட சேர்ந்தும் நீங்கள் பயணிக்கலாம், ஒரு பத்து நாள் கடந்தும் நீங்கள் பயணிக்கலாம். Because இது வந்து கம்யூனிட்டியில் இருக்க போகுது. ஸோ எப்படி இருந்தாலும் உங்களுக்கு அதில் சப்போர்ட் இருக்க போகுது. ஆனால் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் தொண்ணூறு நாளைக்கு நிறுத்த முடியாது. காரணம் என்னென்னா இந்த தொண்ணூறு நாட்களுமே ஒரு புது ஐடென்டிட்டியோட இந்த பயிற்சியை செய்ய போகிறீங்க. அப்படின்னா ஒரு புது அடையாளத்தை உருவாக்கிப்பீங்க. இது ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம சில விஷயங்களை செஞ்சு செஞ்சு தோத்துட்டே இருக்கோம், முடிக்க முடியாமல் தோத்துடுறோம், ப்ரொகாஸ்டினேட் பண்ணிடுறோம், இல்லை ஏதோ ஒரு காரணத்தினால அது அப்படியே ட்ராப் ஆகிடுதுன்னு வச்சுக்கோமே.
நம்ம நம்மளாவே இதை முயற்சி பண்ணுறதுனால தான் அதன் மேலே இருக்கிற ஒரு பயமோ இல்லை வெறுப்போ இல்லை ஒரு நம்பிக்கையின்மையோ அதை வந்து தவற விடுது. ஸோ இந்த தொண்ணூறு நாட்களுக்கு நீங்கள் நீங்களாக இருக்க போகிறதில்ல, நீங்கள் இன்னொரு பர்சனாக இந்த பயிற்சியில் கலந்துக்க போகிறீங்க. ஸோ இந்த பயிற்சியோட பேர்லேயே அது புரிஞ்சிருக்கும், காட் மோடுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ நீங்கள் உங்கள் வாழ்க்கையோட கடவுளாக மாறி, ஒரு கடவுள் தன்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எப்படி வச்சுருப்பார், தன்னுடைய மைண்ட் செட் எப்படி வச்சுருப்பார், அவர் அவருடைய இலக்குகளை எப்படி பார்ப்பார், இல்லை அவரோட தேவைகளை எப்படி அவர் நிர்மாணிப்பார். ஸோ அந்த மைண்ட் செட்டை உங்களுக்குள்ளே கல்டிவேட் பண்ணி தான் தினம் தினம் அந்த நாளை கடக்க போகிறீங்க, அந்த வாரத்தை கடக்க போகிறீங்க, தொண்ணூறு நாட்களையும் முடிக்க போகிறீங்க. ஸோ உங்களோட மைண்ட் செட் அப்படின்றது உங்களோட தான் இல்லாமல் உங்கள் இலக்கை பேஸ் பண்ணி செயல்படும் போது ஒரு கைண்ட் ஆஃப் காட் மோடில் இருந்தால் பண்ண போகிறீங்க. ஸோ இதை வந்து வெறும் பேராக சொல்ல முடியாது, இதுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது. இதை நீங்கள் உள்ளே ரியலைஸ் பண்ணிக்கிறதுக்கான டெய்லி ரிச்சுவல்ஸ் இருக்குது. அதெல்லாம் எப்படின்றத கோர்ஸ் நான் கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். நம்மளுடைய நிறைய முயற்சிகளை பாதியில் தவற விடுறதுக்கு காரணம் நம்ம நம்மளை வச்சிருக்கிற அந்த ஐடென்டிட்டி வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லைன்றது தான். நீ உங்களுடைய செல்ஃபை பற்றி எழுதி பார்த்தீங்கன்னாவே உங்களுடைய ஐடென்டிட்டியோட ஸ்ட்ரென்த் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு புரியும். அதாவது உங்கள் கான்ஷியஸ் எப்படி அடையாளப்படுத்தியிருக்குன்னு உங்களுக்கு புரியும். ஸோ நம்ம அதை இமேஜினரியாக உள்ளே வந்து மாற்றி ஒரு புது மனுஷன் இவன் அப்ரோச் பண்ணால் எப்படி இருக்கும், இந்த பர்சனாக மாறின அந்த செயலை செஞ்சால் எப்படி இருக்குன்ற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் உருவாக்குறோம். ஸோ அந்த மாதிரி ரேண்டம் பர்சனை சூஸ் பண்ணாமல் நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு கடவுளாக மாறுறீங்க. ஸோ ஒரு கைண்ட் ஆஃப் காட் மைண்ட் செட்லேருந்து தான் இந்த ஹோல் ப்ராக்டிஸை நீங்கள் பண்ண போகிறீங்க. ஸோ இதுக்கு பேசிக் ரிச்சுவல்ஸ் இருக்குது, ஆங்கரிங் டெக்னிக்ஸ் இருக்குது. ஸோ ஒவ்வொரு நாளுமே இதை உள்ள கல்டிவேட் பண்ணுறதுக்கான ரொட்டீன் நான் உங்களுக்கு கொடுப்பேன். இந்த பயிற்சியில் இருக்கும்போது உங்களுடைய ரொட்டீன் நீங்கள் பார்த்துக்க முடியும். நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ் பண்ணுறனா பண்ணிக்கோங்க. உங்களுடைய எந்த விதமான இயல்பான வாழ்க்கையும் பாதிக்கப்படாது. ஆனால் நீங்கள் வேற ஒரு பர்சனுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல செயல்படும் போது இது நாள் வரைக்கும் உங்கள் நாளை அணுகிற மாதிரி இதுக்கப்புறமா அணுக முடியாது. ஸோ உங்களோட ஆக்ஷன்ஸ் வேறு மாதிரி இருக்கும், திங்கிங் வேறு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக உங்களோட இலக்குகளை பெரிய அளவுக்கு ரொம்ப சீக்கிரமாக நெருங்கி போகிறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்துவீங்க. இந்த god mode challenge ரொம்ப ஸ்ட்ரக்சர்ன்றனால இதில் நிறைய டெம்ப்ளேட்ஸ் இருக்கும். Like daily trackers, weekly assessment, then உங்கள் ஓவரால் கோல் மேப், இது எல்லாமே வந்து நீங்கள் ரெகுலராக மெயின்டைன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் இது கம்யூனிட்டியில் ரன் பண்ணுறதுனால நீங்கள் எப்போ வேணாலும் கொஷின்ஸ் போஸ்ட் பண்ணலாம். இதை பற்றி நிறையா டிஸ்கஷன்ஸ் போகும். இதை சார்ந்த மீட்டிங்ஸ் ஆன்லைனில் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது மட்டும் இல்லை, அதாவது இதை வந்து இனிஷியேட் பண்ணும்போது மட்டும் இல்லை, இந்த நைன்டி டேஸ்லேயுமே ஒரு ஃப்ரீக்வெண்ட் இன்டர்வலில் ரெகுலராக நம்ம கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஒன் டைம் ப்ரோக்ராம் மாதிரி கிடையாது. த்ரீ மந்த்ஸுமே என் கூட நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ணுவீங்க. இந்த மாதிரி சேலஞ்சஸ் கம்யூனிட்டியாக ரன் பண்ணும்போது தான் நமக்கு அந்த consistency, மோட்டிவேஷன்லாம் வரும். இதுக்கு முன்னாடி நாங்கள் பண்ண த்ரீ ஏஎம் சேலஞ்சாக இருக்கட்டும், இல்லை மற்ற சேலஞ்சஸுமே சரி, குரூப்பாக பண்ணும்போது அதோட சக்ஸஸ் ரேட் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதன் காரணமாக தான் இந்த பர்டிகுலர் சேலஞ்சுமே வந்து நான் கம்யூனிட்டியாக பண்ண போகிறேன். ஸோ இது வந்து ஒரு மொபைல் ஆப்பில் இருக்க போது உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துடும். நீங்கள் போய் எந்த வெப்பேஜ் லாகின் பண்ணி எதுவும் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மெட்டீரியல்ஸ் எல்லாமே அங்கேயே இருக்கும், ப்ளேலிஸ்ட் அங்கேயே இருக்கும். முக்கியமாக இந்த ப்ரோக்ராமில் ஒரு கைடட் மெடிடேஷனும் இருக்குது. இந்த கம்ப்ளீட் ஸ்ட்ரக்சரை நீங்கள் ஒரு தொண்ணூறு நாள் கடக்கும்போது நான் முதல்ல சொன்ன மாதிரி உங்கள் லைஃப் ஒரு டைம் லைன் ஷிஃப்ட் ஆன மாதிரி, அதாவது ரொம்ப குயிக்காக ஒரு தேவைக்கு நீங்கள் பக்கத்தில் போன மாதிரி ஒரு ஃபீல் கொண்டு வரும். உங்களோட ஃபுல் எஃபிஷியன்சியும் இந்த ப்ரோக்ராமில் வெளிப்படும் நான் சொல்வேன். ஸோ இதுக்கு வந்து ஏஜ் அப்படின்றது எபோவ் டுவெண்ட்டி ஒன்னாக இருந்தால் யார் வேணால் பண்ணலாம். இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் திரும்பவும் நான் வார்ன் பண்ணுறேன். நான் ஸ்லோவாக போகணும், லைஃப்பை நான் கேஷுவலாக வச்சுக்கிறேன், எனக்கு வந்து எந்த அக்ரஷனும் தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ப்ரோக்ராம் எடுக்க வேண்டாம். ஏன்னா இது ஒரு கைண்ட் ஆஃப் இன்வின்சிபிள் மைண்ட் செட்டை உருவாக்குறதுக்கான ஒரு முயற்சி. ஸோ ரொம்ப சாஃப்டாக இருந்தீங்கன்னா அதை நீங்கள் ஹேண்டில் பண்ண முடியாது. முக்கியமான விஷயம், இந்த god mode challenge அப்படின்றது ஹெல்த்துக்கும் ரிலேஷன்ஷிப்க்கும் சம்மந்தப்பட்டது கிடையாது. ஸோ நீங்கள் அது சம்மந்தப்பட்ட ஏதாவது உங்களுக்கு கோல்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை இங்கே ஃபிக்ஸ் பண்ண முடியாது. இங்கே நம்ம முழுக்க முழுக்க ஒரு இலக்கை சூஸ் பண்ணோம்னா அது சம்மந்தமாக நம்ம ஆக்ட் பண்ணுறதுக்கோ அதை நம்ம உருவாக்குறதுக்கான வாய்ப்போ நமக்கு இருக்கணும். நான் வந்து ஒன்று நினச்சிப்பேன், அது நடக்கணும்னா அது மேனிஃபெஸ்டேஷனுக்கு போயிடும். god mode challenge ஒரு மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ் கிடையாது. இந்த சேலஞ்ச் அக்டோபர் ஒன்றாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. அதுக்குண்டான டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒருவேளை இந்த வீடியோ நீங்கள் லேட்டாக பார்க்குறீங்கனாலும் நீங்கள் தாராளமாக இந்த சேலஞ்சில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். அதுக்கான இன்ஃபர்மேஷன் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபைனலாக ஒரு விஷயம் சொல்லணும்னா, ஒரு வேளை உங்கள் லைஃப்பில் ஒரு டூ த்ரீ இயர்ஸ் வேஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதை இந்த த்ரீ மந்த்ஸில் ரெக்கவர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. கண்டிப்பாக இந்த சேலஞ்சில் என் கூட பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள், லைஃப் மாறும். நன்றி.